தமிழகத்தில் அரசு போக்குவரத்து கழகத்தின் அதீத மெத்தன போக்கால் பாழடைந்த அரசு பேருந்துகளில் மக்கள் பயணிக்க வேண்டிய அவல நிலை ஏற்பட்டுள்ளது. தரமற்ற அரசு பேருந்துகளால் தமிழக மக்கள் சந்திக்கும் துயரங்கள் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இன்னமும் தனியார் பேருந்து சேவை இல்லாத நிலையில் அரசு பேருந்து சேவைதான் மக்களுக்கு மிக முக்கியமானதாக இருந்து வருகிறது. இத்தகைய சூழலில் உரிய பராமரிப்புகளின்றி இயக்கப்படும் அரசு பேருந்துகளால் மக்கள் தினம்தோறும் ஆபத்தான பயணங்களை மேற்கொண்டு வருகின்றனர். மற்ற மாவட்டங்களில்தான் இப்படி என்றால் தமிழகத்தின் தலைநகரான சென்னையிலும் இதே நிலைதான் என மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். பெரும்பாலான அரசு பேருந்துகளின் நிலை மோசமாக இருப்பதாகவும் விபத்து நேர்ந்துவிடுமோ என்ற அச்சத்திலேயே பயணிக்க வேண்டிய நிலை இருப்பதாகவும் மக்கள் அச்சம் கொள்கின்றனர். குறிப்பாக இலவச பேருந்துகள் என்ற அடிப்படையில் இயக்கப்படும் மாநகர பேருந்துகளில் இருக்கைகள் சேதமடைந்தும் உடைந்து நொறுங்கும் வகையில் படிக்கட்டுகளும் இருப்பதாக குற்றம் சாட்டுகின்றனர்.
டோல் எக்ஸ் கிடையாது. எழுபத்தி ரெண்டு பிரி பஸ்ஸு விடலை, ரெண்டே ரெண்டு பஸ்ஸு விட்ருக்காங்க. எல்லாம் உடஞ்ச பஸ்ஸு. மழை வந்தால் ஃபுல்லாக ஊற்றும். ஒரு பஸ்ஸும் சரியில்லை. பிரி விட்றேன் பிரி விட்றேன்னு எல்லாம் இப்படி தாங்குது.
பஸ்ஸுக்கு வந்தால் பஸ்ஸு நான் கிடைக்கவே மாட்டேங்குது. ஒரு சில பஸ்ஸு கிடச்ச பிறகு டேமேஜாக இருக்குது, தூக்கி தூக்கி போடுது. படி உயரமாக இருக்குது, ஏற முடியல. ரொம்ப ரொம்ப பிரச்சனையாக இருக்குது பஸ்ஸால். பஸ்ஸே கிடைக்க மாட்டேங்குது. நாங்கள் கால் வலியோட பஸ் ஏற அந்த படி ஏற முடியல எங்களால். உடஞ்சி விழுது, பஸ்ஸே சரியில்லை. ஃப்ரீ பஸ்ஸெல்லாம் ரொம்ப கிடையாது. பஸ்ஸு ரொம்ப கட் பண்ணிட்டாங்க. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஆஃபீஸ் போகிறதுக்கு.
திருவள்ளூரிலிருந்து பெண்ணாலூர்பேட்டை வழியாக சென்ற பேருந்தில் பயணிகள் நின்று கொண்டிருந்த போது உள்பக்க இன்ஜின் பகுதியில் உள்ள பலகை உடைந்ததால் பயணிகள் அச்சமடைந்தனர். இலவச பேருந்துகள் என்ற பெயரில் பராமரிப்பு இல்லாமல் பேருந்துகள் இயக்கப்படுவதாக குற்றம் சாட்டும் பயணிகள் பொதுமக்கள் உயிரோடு விளம்பர திமுக அரசு விளையாடுவதாக குற்றம் சாட்டியுள்ளனர்.
எங்களுக்கு பஸ்ஸு வந்து ஒரு சேஃப்டியே இல்லை. இந்த இடத்துல வந்து அந்த ஓட்ட பஸ் விட்டு இருக்கிறாங்க. அந்த டோரில் வந்து நிறைய எங்கள் ஊர் பக்கம் டர்னிங்கு ஸ்பீட் பிரேக் தான் அதிகம். இந்த மாதிரி பஸ்ஸு விட்டு பசங்க ஸ்கூல் பசங்க ஃபுல்லாக ஏறி இதில் நின்று ஸ்பீட் பிரேக்கோ இல்லை டர்னிங்கை வந்து இதில் உள்ளே விழுந்தா எப்படி சேஃப்டி இல்லாத பஸ்ஸு தான் எங்களுக்கு விட்றாங்கோ. எங்களுக்கு ஃப்ரீ தேவை கிடையாது. நீங்கள் வந்து டிக்கெட் கொடுங்கோ, நல்ல பஸ்ஸு விடுங்கோ. எங்கள் எங்கள் ரூட்டுக்கு வந்து பஸ்ஸே வர மாட்டேங்குது சுத்தமாக. எங்களுக்கு டைமுக்கு பஸ்ஸு வேணும். அதுதான் அது அதோட பஸ்ஸு வந்து சரி பார்த்து விடுங்க. இப்போ வந்திருக்கிற ஃபார்ட்டி ஒன் பஸ்ஸை வந்து பாருங்க, இந்த இடத்துல ஃபுல்லாக ஓப்பன் இருக்குது. விழுந்தா ஒரு பத்து பேர் விழலாம் கீழே.
இவ்வளவு பெரிய ஓட்டை உள்ள தரமற்ற பேருந்தை இதுவரை பார்த்ததே இல்லை என வேதனை தெரிவிக்கும் மக்கள் முறையான பேருந்துகள் இயக்கப்படுவதில்லை என்றும் போதிய ஓட்டுநர் மற்றும் நடத்துனரை பணியமர்த்துவதில்லை எனவும் குற்றம் சாட்டியுள்ளனர்.
கண்டக்டர் இல்லை, டிரைவர் இல்லை, நாங்கள் என்னம்மா பண்ண முடியும்னு அவங்க ரூல்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் பசியும் பட்டினிமா மாசமாக்கிறவங்களாம் இங்கே கிடக்குறாங்க. குழந்தை குட்டியாக பட்னியாக பசிமா ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு தான் வரும் பஸ்ஸுன்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க. ஏன் சார் எங்கள் ஊருக்கு கம்பல்சரி ரெண்டு பஸ்ஸு வரணும். இப்போ வந்து ஒரு பஸ்ஸை ஒரு ரெண்டு நாளைக்கு ரெகுலராக விட்றாங்க, ஒரு நாளைக்கு கட் பண்ணுறாங்க. கேட்டால் கண்ட்ராக்டர் எடுத்து டிரைவர் எடுத்து அஞ்சு வருஷம் ஆகுது, நீங்கள் கவர்மெண்ட்டில் தான் அதெல்லாம் தகவல் சொல்லணும், எங்களை கேட்டு நாங்கள் வரத்தா தான் அமுச்சு வைக்க முடியுமா, இதுக்கு மேலே நாங்கள் என்னம்மா பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. ஏன் சார் அது மாதிரி நடத்துகிறீங்க? கண்ட்ராக்டர் டிரைவரை கண்டிப்பாக எடுக்கணும் அந்த வருஷத்தில்.
மக்களுக்கு போதுமான பேருந்து வசதிகளே ஏற்படுத்தப்படாத திருவள்ளூரில் இயக்கப்படும் ஒரு சில பேருந்துகளின் அவல நிலைதான் இவை. பேருந்துகளின் இருக்கைகள் சேதமடைந்தும் இருக்கைகளுக்கு அடித்தளம் உடைந்தும் காணப்படும் இதுபோன்ற அரசு பேருந்துகளில் கரணம் தப்பினால் மரணம் என்ற பயத்திலேயே மக்கள் தினசரி பயணித்து வருகின்றனர். திண்டுக்கல் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களில் இயக்கப்படும் பெரும்பாலான அரசு பேருந்துகளின் இருக்கைகள் அமர முடியாத அளவிற்கு சேதமடைந்து காணப்படுகிறது. குறிப்பாக பேருந்துகளின் மேற்கூரைகளில் உள்ள விரிசல்களால் மழை பேருந்துக்கு வெளியே பெய்கிறதா அல்லது பேருந்துக்கு உள்ளே பெய்கிறதா என மக்களை நினைக்க தூண்டுகிறது.
வேடசந்தூர் டிப்போவிலிருந்து சுற்று வட்டாரத்துக்கு இயக்கப்படுற அனைத்து பேருந்து, அரசு பேருந்துகளும் கிட்டத்தட்ட பூராமே டேமேஜ், அதிகப்படியான சேதாரங்களாக தான் இருக்குது. ஒரு சில பேருந்துகளில் பார்த்திங்கன்னா ப படிக்கட்டெல்லாம் ரொம்ப மிக அதிகமான சேதாரமாக இருக்குது. இது பள்ளி மாணவர்கள் போகிறப்பெல்லாம் கூட கொஞ்சம் கொஞ்சம் க க கவனிக்காமல் விட்டுறாங்க. அதனால் உயிர் சேதம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஜன்னல் கிட்டலாம் பார்த்திங்கன்னா பூராமே கண்ணாடி பூராமே பூராமே டேமேஜாக இருக்குது. அது பூரா தகர தகரத்தை வச்சு அடைச்சி வச்சுருக்காங்க. மழை காலம் இல்லாதனால ஒன்றும் தெரியல. மழை காலமாக இருந்தால் பூரா மேலே கூரைகள் பூராமே மிக மிக சேதாரமாக இருக்குது. அதிலேருந்து அடி தண்ணி வடிகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து மழை காலம் வர்றதுக்குள்ளே அதெல்லாம் சீரமைச்சு தர மாதிரி அரசுக்கு வேண்டுகோள் வைக்கிறோம்.
பேருந்துகளின் பக்கவாட்டுகள் சேதமடைந்தும் ஜன்னல்கள் இருக்க வேண்டிய இடங்களில் தகர சீட்டுகளை வைத்தும் பேருந்துகள் இயக்கப்படுவதால் மக்கள் ஒருவித அச்சம் கலந்த மனநிலையிலேயே தினம்தோறும் பயணிக்க வேண்டிய அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர்.
அரசு பஸ்ஸோட நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குங்க உள்ளூரில்.
சொல்லணும்னா துயரத்துல தான் நாங்கள் இங்கேருந்து வெளியூர்களுக்கு பயணம் செஞ்சுட்டு இருக்கோம். குறிப்பாக சொல்ல போனால் நகர பேருந்து நகர பேருந்துல ஏறவே முடியல, படிக்கட்டு கிடையாது, படிக்கட்டு ஆடுது, உள்ளுக்குள்ள அங்கங்கே ஓட்டை, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு. ரெகுலராகவே பார்த்தீங்கன்னா பஸ்ஸை வந்து ஒரு க்ளீன் பண்றதில்ல, துடைக்கிறதில்ல, ஒரு வாட்டர் வாஷ் பண்றதில்ல. எதை கேட்டாலும் ஆள் இல்லை, ஆள் இல்லை, ஆள் இல்லைங்கிறாங்க. அரசாங்கம் அரசாங்க அதிகாரிகளும் வந்து பொது போக்குவரத்துக்கான பஸ்ஸு என்ன நிலைமையில இருக்குங்கிறத கண்டிப்பாக ஆராயணும்.
அதேபோல் தமிழகத்தின் மையத்தில் அமைந்துள்ள திருச்சி மாநகரிலும் இயக்கப்படும் ஐம்பது சதவீத அரசு பேருந்துகள் தனது ஆயுட்காலம் முடிந்த பின்னரும் இயக்கப்பட்டு வருவதாக மக்கள் விமர்சித்து வருகின்றனர். இருக்கைகளில் ஓட்டை, பக்கவாட்டில் விரிசல்கள், குழந்தைகள் கால் வைத்தாலே உடைந்து விழும் படிக்கட்டுகள் என மரண பயத்தை காட்டும் வகையில் உள்ள அரசு பேருந்துகளால் தமிழக மக்கள் புலம்பியபடியே பயணிக்கும் நிலை உருவாகியுள்ளது. நெல்லையில் இயக்கப்படும் பேருந்துகளில் பல ஓட்டுநர்களால் இயக்கவே முடியாத நிலையில் இருப்பதாகவும் அநேக நேரங்களில் பிரேக் பிடிக்காமல் கட்டுப்பாட்டை மீறி இயக்கப்படுவதாகவும் மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இத்தகைய பாழடைந்த அரசு பேருந்துகளால் அதில் பயணிக்கும் மக்கள் மட்டுமின்றி சாலையில் செல்லும் மக்களும் பாதிப்புகளை சந்திப்பதாக அச்சம் தெரிவித்துள்ளனர். தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலங்களிலிருந்தும் ஆண்டுதோறும் பல லட்சம் பக்தர்கள் வருகை தரும் பழனியிலும் இதே நிலைதான். பெரும்பாலான அரசு பேருந்துகள் ஓட்டை உடைசலுடனும் சேதமடைந்த நிலையிலுமே இயக்கப்படுவதால் அதில் பயணிக்கும் பக்தர்களும் அப்பாவி மக்களும் உயிரை கையில் பிடித்தபடியே பயணிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது.
முருகன் கோயில் இருக்கிறதால பக்தர்கள் வந்து ஒரு நாளைக்கு இருபத்தி ஐயாயிரம் பேர்ல இருந்து ஐம்பதாயிரம் பேர் வரை டெய்லி வந்து போறாங்க. ஆனா வந்து போகக்கூடிய பக்தர்கள் வந்து சமுநதி செல்வதற்கு டவுன் பஸ் ஏறி போறதுக்கு அந்த டவுன் பஸ்ஸோ கைவிடி கிடையாது. ஏறுறதுக்கு படியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏறுறப்ப அந்த படியெல்லாம் டேமேஜா இருக்கு. டிரைவர் உட்கார்ற சீட்டு பார்த்தீங்கன்னா டிரைவர் சீட்டு ஆடுது, டிரைவர் ஏறக்கூடிய படி சரியில்லை.
தமிழகம் முழுவதும் இயங்கக்கூடிய பெரும்பாலான அரசு பேருந்துகளின் நிலைமை மக்களை கவலைக்குள்ளாக்கி வருகிறது. இதுகுறித்து வேதனை தெரிவிக்கும் மக்கள் இலவசமாக பேருந்து சேவை அளிப்பதை காட்டிலும் தரமான பேருந்து சேவைகளை அளித்து தங்களது பாதுகாப்பிற்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர்.